வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது புகழாகும். மயிலம் வாழியரனுடைய பண்ணாகும். தனநாந்தானத்த தன தாந்த தனநாந்தானத்த தன தாந்த தனநாம் தனத்த தன தாந்த தனதான தனமாம் தனத்து முலை தாங்கி சிலை போன்றிருப்பவளின் சாந்தி தர வேண்டும் உத்தரவு யான் கை கொள்ளுமாறு. தலையான் தலைக்கண் முதல் நீண்ட பதப்பூங்கழற்கண் வரை யாங்கு தகுமாண்பில் எப்பொழுது நீண்டு தர வேண்டும் என மாண்பூடச் சொல் கவியாண்டு தினவான் சுவர்க்கம் என போன்றோர் இது சார்ந்த புத்திரரை இன்று சிறப்போடியும் இடம் வாழ்ந்து இருப்பின் உனை வேண்டி புகழாம் புகழ் ஜெகமதோங்கி இழையான் தவச்சிவமும் ஓம் சோர் பெறுவேனோ. கனவாம் சிறு கனவு தோன்றி கடையாம் கன பொழுதும் ஆங்கு கதிவேண்டி கை தொழுகும் மாந்த கருள்வோனே. கனிவேங்கை தரும் போன்று கனிவேங்க இற்றருவு போன்று பெருகான்களிற்கு வள்ளியாங்கு கதி சேர்ந்திட பொன்மணமாண்ட திருமார்பாம். தனை வேண்டு நற்கனக நற்ககன சூழ்ந்த தனை வேண்டு நற்ககன சூழ்ந்த சிறை தீங்க அகற்றி வரை போன்று தரையோங்க அரக்கன் முடி சாய்ந்து படவேயான். சமராண்ட வெற்படையின் வேந்த பேர் பூண்டிருக்க முழு தாழ்ந்த தவமருதோங்க உற்றமயிலோங்கு பெருமாளே. முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா வேலா ஷண்முகா சரவணா.